அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய அற்புதமான சோடசக்கலை நேரம். 21 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஆவணி அவிட்டம், ஆடி பௌர்ணமி, லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஜெயந்தி இந்த எல்லாமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளை கண்டிப்பாக எக்காரணம் கொண்டும் தவறவே விடக்கூடாதுங்க. வாழ்க்கையில் என்ன வேண்டுதல்கள் என்ன நீங்கள் நினச்சி கேட்டாலுமே இந்த நேரத்தில் நிச்சயமாக நடக்கும். ஒருத்தருக்கு விதியே நடக்காது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு மோசமான தலையெழுத்து எழுதியிருந்தால் கூட அந்த விதியை மாற்றக்கூடிய சக்தி இந்த சோடசக்கலை நேரத்துக்கு இருக்குது. அதனால தான் இந்த நேரத்தை பல ரிஷிகளும் முனிவர்களும் பயன்படுத்தி அவங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் எல்லாமே நடந்துச்சுன்னு சொல்லிட்டு புராணங்கள் இதிகாசங்கள் எல்லாமே சொல்லியிருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஒரு நேரம் நமக்கு இன்றைக்கி எப்போ வந்திருக்கு, இந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய அற்புதமான அந்த மந்திரம். ஏன்னா சில மந்திர உச்சாரணங்கள் நம்ம இது மாதிரியான விசேஷமான நாட்கள் நேரத்தில் நம்ம உச்சரிக்கிறப்ப அதற்கு அதீத ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பதிவு தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அமாவாசை திதி எப்போ முடியுதோ அந்த நேரத்தில் முடிவதற்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும் ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமும் வரக்கூடிய அந்த இடைப்பட்ட 2 மணி நேரங்கள் தான் சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தில் யார் என்ன நீங்கள் வேண்டி கேட்டாலுமே கண்டிப்பாக நடக்கும். இந்த நேரமானது வெறும் 5 நொடி மட்டும்தான் இருக்கும். இந்த 5 நொடி 5 செகண்ட்ஸ் இது வரைக்கும் யாருமே எந்த ரிஷிகளுமே நமக்கு இந்த டைமில் தான் வருதுன்னு சொல்லவே இல்லை. அப்படி இந்த 2 மணி நேரத்தில் நம்ம முழுக்க முழுக்க தியானம், நம்முடைய இறை அந்த மனசுக்குள்ள நல்ல பாசிட்டிவாக நீங்கள் நினைக்கிறது, அதாவது ஆன்மீக ரீதியாக நீங்கள் தீபங்கள் ஏற்றி நம்ம வழிபாடுகள் பண்ணலாம். இல்லை சார், நிறைய பேருக்கு இந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுற பழக்கங்கள் இருக்கும் பாருங்கள். அப்படி இருக்கவங்க இந்த 2 மணி நேரத்தில் மனசுக்குள்ளே உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் ரிப்பீட்டடாக நம்ம அப்படி சொல்ல சொல்ல நினைக்க நினைக்க அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் இந்த பிரபஞ்சத்துடைய அருளோடும் இறை அருளோடும் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த 5 நொடிகளை தான் நமக்கு பிரம்மா, சிவன், விஷ்ணு அந்த மும்மூர்த்திகள் திருமூர்த்தி தான் இந்த 5 அந்த சோடசக்கலை நேரம் 5 செகண்ட்ஸை அருள் புரிகிறாரு. அவருடைய கண்ட்ரோலில் தான் இந்த ஒரு சோடசக்கலை நேரமானது இருக்கும். அதனால தான் இந்த 5 செகண்ட்ஸில் இந்த உலகம் முழுக்க முழுக்க யாராக இருந்தாலுமே என்ன மனசில் வேண்டி கேட்டுக்கிட்டாலுமே கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் நல்லபடியாக வேணாலுமே கிடைக்கும். நம்ம கெடுதலாக வேறு ஏதாவது ஒருத்தரை திட்டுறோம், இல்லை வேறு ஏதாவது ஒரு மாதிரி நெகட்டிவாக பேசுகிறோம் அப்படின்னாலும் அது அப்படியே பழிச்சிரும். அதனால தான் இந்த 2 மணி நேரத்தை நல்ல பாசிட்டிவான திங்கிங், உங்களுக்கு மனசில் உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்ன வேணுமோ, நம்ம குடும்பத்துக்கு என்ன வேணுமோ அப்படி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட உங்களுடைய வேண்டுதல்களை வச்சு பாருங்க, நிச்சயம் நடக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சோடசக்கலை நேரமானது எப்போ வந்திருக்குன்னு கேட்டிங்கன்னா, இன்று மதியம் 1:26 மணியிலிருந்து நமக்கு மதியம் 3:26 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 2 மணி நேரம், இதில் வரக்கூடிய ஒரு 5 செகண்ட்ஸ் தான் நமக்கு வரப்போகுது. ஆனால் இந்த 2 மணி நேரத்தையும் நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டாலே போதுங்க. நமக்கு என்னெல்லாம் வேண்டுதல்கள் இருக்கோ, என்ன வேணுமோ அப்படி எல்லாம் மொத்தமாக நம்ம கேட்காம உங்களுக்கு ஒரே ஒரு கோல், ஒரு அச்சீவ்மெண்ட், இந்த ஒரு விஷயம் நமக்கு நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பரிகாரங்கள் நம்ம வேண்டுதல்கள்லாம் வச்சுருப்போம் பார்த்தீங்களா? அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வர இந்த 2 மணி நேரத்தில் நீங்கள் வேண்டி பாருங்கள். இப்போ நமக்கு வந்து சுவாமி ரூமில் உங்களால் வீட்டில் இருக்கீங்க, பூஜைகள் நம்ம பண்ண முடியும்னா தாராளமாக ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றிட்டு நம்ம ஒரு தியானம் மாதிரி உட்காந்து பண்ணலாம். இல்லாட்டி மனசுக்குள்ளேயே சேன் பண்ணிகிட்ருக்கலாம், அப்படி நம்ம வேண்டிகிட்டு இருக்கலாம். இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம், இல்லை ஆஃபீஸில் பண்ணிகிட்ருக்கோம், ஏன்னா பகல் நேரத்தில் வந்திருக்கு, நம்ம வெளியில் இருக்கிறோம், அப்படி வேறு ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த 2 மணி நேரத்தில் உங்களுடைய இந்த ப்ரேயர்ஸ் வேண்டுதலை நீங்கள் மனசுக்குள்ளே வேண்டி கேட்க கேட்க கண்டினியூஸாக நம்ம நினைக்க நினைக்க நெகட்டிவாக எதுவுமே நினைக்காம நம்ம நினைக்கிறப்ப நிச்சயமாக நமக்கு திருமூர்த்தியுடைய அருளாலும் இந்த பிரபஞ்சத்துடைய பேரருளாலும் நம்ம என்ன வேண்டி கேட்குறோமோ அது நடக்குங்க. நம்முடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த 5 செகண்ட்ஸ் 5 நொடிகள் இன்றைக்கி நாளாக கூட இருக்கலாம். அதனால் நம்பிக்கையோடு உங்களுடைய வேண்டுதல் மட்டும் வச்சா போதும். யார் ஒருத்தங்க நம்பி நம்ம இது மாதிரி இறை வழிபாடுகளும் சரி, பிரபஞ்சத்துக்கிட்ட மேனிஃபெஸ்டேஷனும் சரி நம்ம கேட்குறோமோ நிச்சயமாக அதுக்கு 100% ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி இது மாதிரியான நாட்களில் உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், நமக்கு உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட மந்திரங்கள் எது வேணாலும் சொல்லலாம். அதில் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குது. அதான் லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இந்த ஒரு மந்திரமானது நமக்கு வந்துட்டு நம்ம திருப்பி சொல்ல சொல்ல நம்ம வாழ்க்கையில் நல்லதான ஒரு செல்வ செழிப்பு. ஏன்னா இந்த ஒரு மந்திரமானது இன்றைக்கி சனிக்கிழமையோடு வந்திருக்கிறதுனால பெருமாளையும் mahalakshmi தாயாரையும் நமக்கு வந்து நம்ம வேண்டி இந்த ஒரு மந்திரத்தை நம்ம உச்சரிக்கிறப்ப நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட அந்த பண பிரச்சனைகள், அந்த தடைகள், பிளாக்ஸு, கர்மாக்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கெட்ட கர்மாக்கள் எல்லாமே நம்ம விட்டு நீங்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி இந்த மந்திரங்கள் உச்சரிக்க உச்சரிக்க நமக்கான அந்த பாசிட்டிவான அந்த நல்ல கர்மாக்கள் வந்து நமக்கு அதிகமாகும். அதே மாதிரி நமக்கு வந்து பணவரவில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, இல்லை வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றத்துக்கு ஏதாவது தடைகள் இருக்குது, பிளாக்ஸ் இருக்குது, அப்படி உங்கள் வாழ்க்கையில் என்ன தடைகள், என்ன ஒரு பிரச்சனைகள், இது எல்லாமே நீங்குவதற்கு இந்த ஒரு எளிமையான ஒரு மந்திரத்தை நீங்கள் இன்றைக்கி சொன்னாலே போதுங்க. இதை பூஜையில் தீபம் ஏற்றிட்டு தான் சொல்லணும்னு கட்டாயம் கிடையாது. நம்ம வெளியில் இப்போ இருக்கிறோம், நம்ம சொன்னோம் பார்த்திங்களா, வேலையில் இருக்கீங்க, அப்படி எந்த இடத்துல எந்த நீங்கள் சூழ்நிலையில் இருந்தாலுமே இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். ஏன்னா நம்முடைய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த, அதாவது உடனுக்குடனே ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். இதற்கு இவ்வளோ தான் எண்ணிக்கை சொல்லணும், கணக்குகள் இருக்குது அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. உங்களால் முடிந்த எவ்வளோ முறை நீங்கள் சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை இந்த மந்திரத்தை நம்ம சொல்ல சொல்ல நமக்குள்ளே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது, நல்ல சந்தோஷங்கள், செல்வ நிலைகள், வருமானங்கள் உயர்றது, பிரச்சனைகள் தீர்வது, இப்படி வாழ்க்கையுடைய ஒட்டுமொத்த ஒரு தேவைக்கும் இந்த ஒரு மந்திரமே போதும். அதனால் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய அற்புதமான சோடசக்கலை நேரத்தில் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே இறைவன் அருளாலும் பிரபஞ்சத்தின் அருளாலும் கண்டிப்பாக பலிக்குங்க. இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது கொஞ்சம் அவசர பதிவுனால கூடுமான வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.